வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியும் சுறுசுறுப்புடன் தன்னலம் பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலனை இன்றைய பதிவில் மிக முக்கியமான மிக அற்புதமான பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. மிதுன ராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தால் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. மிதுன ராசி நண்பர்கள் இப்போ தான் அஷ்டம சனியை முடித்த கையோட உசபா அப்படின்னு உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி வக்ர பயிற்சின்னு ஒரு நிகழ்வு காலச்சக்கரத்தில் நடக்குதுங்க. அஷ்டம சனியில் பட்ட இழப்பு, பிரிவு, அவமானம், நோய், கடன் என இதெல்லாம் இருந்து இன்னுமே மேலே வழியே தெரியல. அதுக்குள்ளே என்னங்க சனி வக்ர பயிற்சின்னு கண்டிப்பாக கேட்குறது எனக்கு புரியுது. பயப்படாதீங்க, எல்லாமே நல்லதே நடக்கும் இனி வரும் காலங்களில். முதல்ல சனி வக்ர பயிற்சி அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிகளுக்குமே அந்த ராசிக்கான அதிபதினு சொல்லிட்டு ஒரு ஆளுமையை வச்சு தான் அந்த ராசி செயல்படுது. அந்த வகையில் மகரம், கும்பம் இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் the great சனி பகவான் தான். இப்போ சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று மூலஸ்திரிகோணமாக காலபுருஷனுக்கு பதினொன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்காருங்க. இந்த காலகட்டத்தில் மிதுனத்துக்கு அஞ்சாம் இடம் என்கிற நிலையில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் வக்ரம்னு சொல்லுது. இப்போ மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினைந்தாம் நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தொம்பது நூற்றி நாற்பது நாள் சனி பகவான் வக்ரகதியிலையுமே இந்த வருஷம் முழுசுமே கும்பராசியிலுமே சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் வரைக்கும் அப்படியே பின்னால் ட்ராவல் பண்ணுறார் சனி பகவான். நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம், மீனம் ராசி வரைக்கும் வந்துட்டு எகைன் நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி மீனத்தினுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. நண்பர்களே, வரக்கூடிய இந்த நூற்றி நாற்பது நாள் நன்மை நன்மை நன்மை. மிதுனராசி நண்பர்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும். எதுலையெல்லாம் நன்மைன்னு வரிசையாக பார்க்கலாம். பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தைரியமே இருங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓவராலாக குடும்ப ஆரோக்கியம், குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உடல்நிலை, வேலை, வருமானம், தொழில் எல்லாமே சிறப்பாக மாறப்போகுது. மிதுனத்திற்கு பாக்கியாதிபதி ஒன்பதில் உள்ள இந்த அற்புதமான நிலை, புது வேலை, புது தொழில், வேலை தேடிக்கொண்டிருந்த நண்பர்களுக்கு பொருத்தமான வேலை கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் சிறப்பாக நடக்க ஆரம்பிக்குங்க. பாக்கியாதிபதியே மிதுனத்திற்கு வக்ரம் அடையும் இந்த காலம் சகல செல்வங்களும் சகல நன்மைகளும் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, பெற்றோர் ஏதாவது நோய் நொடியில் ஆட்பட்டிருந்தாங்க அப்படின்னா அது எல்லாமே தீரும். குடும்பத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருந்தால் இந்த வக்கர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு சாதகமாகவும் எல்லாவும் சரியாகக்கூடிய காலமாக இருக்குங்க. சனி கொடுத்தாலும் சரி, சனி பகவான் கெடுத்தாலும் சரி, அதை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நல்ல நிலையில் சுய ஜாதகத்தில் அமர்ந்த சனி பகவான் போல் அள்ளி கொடுக்கும் தெய்வம் அப்படிங்கிறது யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோள்னு சொல்லலாம், அற்புதமான டீச்சர்னு சொல்லலாம், ஒரு அற்புதமான வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர்னு சொல்லலாம் சனி பகவானை. ஒன்பதாம் இடமான பாக்கியத்தில் அமர்ந்த சனி பகவானின் அருளால் குடும்பத்தில் ஆன்மீக சுற்றுலா போகும் வாய்ப்பு, குடும்பத்தோட சந்தோஷமாக நீங்கள் வெளியே போகக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தோட மலை பிரதேசங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு, ஆன்மீகம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அஷ்டம சனியில் கற்ற பாடங்களை மறக்காமல் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது என்பது அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது போன்றது. ஸோ எல்லாருக்கும் மரியாதை கொடுங்க. அதாவது வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதையோடு நடத்துனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் அவங்கள்ட்டிருந்து. மிதுனராசி நண்பர்கள் இடமாற்றம் பெறுவது, வெளியூர் வெளிநாடு பயணம் போகிறது அல்லது வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் வாய்ப்பை இந்த காலகட்டம் உருவாக்கும். விவசாயம், விவசாய சார்ந்த பொருள்கள் விற்பனை செய்கிறவங்க, இந்த பூச்சி மருந்து வியாபாரம் செய்கிறவங்க, கால்நடைகளுக்கு தவிடு, பருத்திக்கொட்டை இந்த மாதிரியெல்லாம் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா, உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய அற்புதமான காலமாகவும், தொழில் வளம் பெருகும் காலமாகவும், வருமானம் பெருகும் காலமாகவும், வியாபாரம் பெருகும் காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அதோட சனி பகவானுடைய பார்வை சிம்ம ராசியில் மேல் விழும் இந்த காலகட்டம் மிதுன ராசியில் அரசு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை கிடைக்கும். அதோட அரசு வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணிக்கிறீங்க அல்லது பேங்க் லோனுக்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. அரசு பணியில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இடமாற்றம், உத்தியோக உயர்வோட இடமாற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சகத்தில் விழும் இந்த நேரம் எதிரிகள் அடங்குவார்கள், பகைவர்கள் பணிவார்கள், நோய் தாக்கம் குறையும், சொத்து மேல் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் சுமை குறையும், பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்தக்கூடிய இழுபறிகள் சரியாகும். குடும்பத்தில் கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட்டு, அப்பா அம்மாவுடைய சப்போர்ட்டு, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் அபரிமிதமாக அற்புதமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு புது தெம்பை கொடுக்கும். கும்பராசியில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் நட்சத்திரத்தில் வக்கரகதியில் சனி பகவான் செல்லும் இந்த காலம் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு களத்திர சுகம்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கும். வேலை சம்பந்தமாக ஆஃபீஸில் ஒத்துழைப்பு சூப்பராக இருக்கும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், ஓனர்னு சொல்லி எல்லோருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க.
உங்களுக்கு ஏதாவது குற்றம் குறை உங்கள் ஆஃபீஸில் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. அதே போல் உலோகம் சார்ந்து போ வேலை செய்கிறவங்க, அதாவது உலோகம் சார்ந்து வேலை செய்கிறவங்க, தங்கம், நகை, வெள்ளி, அதோட இரும்பு சம்பந்தமான வேலை மிக சிறப்பாக அந்த காலகட்டத்தில் இருக்குது. தங்கம்னா தங்கம் அதை உருவாக்குறவங்களும் சரி, விற்கிறவங்களுக்கும் சரி, வெள்ளி உருவாக்குறவங்க, அதுக்கு இந்த டிசைனிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே நல்லாயிருக்கும். இரும்பு சம்மந்தமாக நீங்கள் டிரைவர்ஸாக இருக்கலாம், அதோட பட்டறை வச்சுருக்கலாம், அல்லது வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சுருக்கலாம், இரும்பு கடை வச்சுருக்கலாம், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் நீங்கள் பண்ணலாம். இதுபோல் இரும்பு சம்மந்தமான, கரண்ட் சம்மந்தமான வேலை செய்கிற நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக மிகச்சிறப்பாக இருக்குங்க. குரு நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி பகவானால் குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குங்க. திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தொழில் வருமானம் பெருகும். சொந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு குடும்பத்திலிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒத்துழைப்புனா நான் வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு வா அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பண வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான முதலீடுகளுக்கு பணம் கொடுத்து உதவுவாங்க. அல்லது உங்கள் தொழில் சார்ந்து அவங்க கூட நின்று உங்களோட நிறைய உதவிகள் செய்வாங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். சனி பகவான் மூணாம் பார்வையாக இந்த வக்கர பயிற்சி காலத்தில் மிதுன ராசியினுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த பார்வை பலம் விழுது. அதோட சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மூணாம் வீட்டின் மேலேயும் படுது. இந்த ரெண்டு பார்வை பலங்களுமே நீங்கள் சுயமாக முடிவெடுக்கிறது, தன்னிச்சையாக முடிவெடுக்கிறது, அதீத முயற்சி எடுக்கிறது, இதன் மூலமாக அதிக லாபம், புதிய தொழில், செய்யும் தொழில் நல்ல முன்னேற்றம், இது மாதிரியான அற்புதமான விஷயமெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா பெரும் புகழ் அடையலாம், பெரிய வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். எந்த அளவுக்கு நேர்மையாக பொய் பேசாமல் தொழில் செய்கிறோமோ, அது மிதுன ராசின்னு மட்டும் நான் சொல்லலை, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். பொதுவாகவே மிதுன ராசி நண்பர்கள் விடாமுயற்சியோட ரொம்பவுமே பணிவோட அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் நடந்துக்கூடிய ஒரு பர்சன். சத்தமாக கூட நீங்கள் பேச மாட்டீங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் நூற்றுக்கு இரநூறு முந்நூறு சதவீதம் நன்மையை தான் செய்வாரே தவிர எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மாட்டார். இந்த நல்ல குணம் இருந்ததுனால தான் நீங்கள் அஷ்டம சனியில் ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சு வந்துட்டீங்க. மற்ற ராசிக்காரர்கள் இந்த மற்ற ராசிக்காரர்கள் அஷ்டம சனியிலேயோ ஏழரை சனியிலேயோ கண்டக சனியிலேயோ அர்த்தாஷ்டம சனியிலேயோ படுற அளவுக்கு கஷ்டத்தை நீங்கள் படல அப்படிங்கிறதா உண்மை. அதற்கு காரணம் உங்களுடைய நல்ல குண நலன்கள் தான். ஸோ அதில் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. இதுலேயுமே வந்து இன்னுமே நீங்கள் சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக முன்னேறுவீங்க. உங்கள் வெற்றி யாருனாலுமே தடுக்க முடியாது. அஷ்டம சனி முடிஞ்சு பெரிய வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சஞ்சாரம் செய்யும் இந்த காலம் பொற்காலம்னே சொல்லாங்க. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லி அடிக்கலாம். எதுலையெல்லாம் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்கன்னு சொல்லி நீங்கள் அடிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அதில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ இந்த சரியான வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி சிறப்பாக நீங்கள் செயல்பட்டால் நல்ல தொழில், நல்ல வருமானம், பெரிய வெற்றின்னு அனைத்தையுமே நீங்கள் பெற முடியும். மிதுனராசி நண்பர்களே, சனி பகவான் தரும் நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி பெரிய வெற்றி பெறுங்க. குடும்பத்தை முன்னேற்றுங்க, குழந்தை குட்டிகள் நல்லா படிக்க வைங்க. நீங்களும் சிறப்பாக சந்தோஷமாக இழந்ததை எல்லாம் பெற்று வாழ்வில் வந்து அனைத்து வளங்களையும் நீங்கள் பெறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, சனி பகவான் வழிபாடும் நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதோட பரிகாரமாக, வாழ்நாள் பரிகாரமாக உங்களால் என்ன முடியுதோ, எத்தனை பேர்த்துக்கு முடியுதோ உணவு தானம் பண்ணிட்டு வாங்க. ஆதரவற்றோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, முதியவர்களுக்கு உங்களால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அஷ்டம சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த காலம் ஒரு மிகப்பெரிய விடையாகவும், இழந்ததை பல மடங்கு திரும்ப பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை மறுபடியும் வாழ்கிறதுக்கு இந்த காலம் உங்களுக்கு உதவி பண்ணும். ஸோ இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது, யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான வழிகாட்டுதல், இந்த சனி வக்கர பயிற்சிக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து அதுக்குண்டான வழிகாட்டுதல், பரிகாரம் இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இன்னும் நிறைய நீங்கள் பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். ஸோ தவறு இல்லை, சுய ஜாதகத்தை பாருங்கள். இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நிச்சயமாக சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.